அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் விநாயக பெருமானை நினைத்து நினைத்தது நடக்க இந்த ஒரு மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லிவாங்க. எந்த ஒரு செயலை ஆரம்பித்தாலும் விநாயக பெருமானுடைய அருளோடு நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செயலில் நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஸோ விநாயக பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லிவாங்க. நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியில் நடக்கும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அதோட நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த புக்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம நினைத்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக நடக்கணும், நம்ம செய்கிற செயல்கள் எல்லாமே வெற்றியில் தொடங்கணும் அப்படின்னா நம்ம வந்து விநாயக பெருமானுடைய முழு அருளும் நிச்சயம் நமக்கு கிடைக்கணும். அதனால தான் நம்ம எந்த ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பித்தால் கூட விநாயக பெருமானோட அருளோட ஆரம்பிக்கிறது தான் நம்ம செய்த செயல்கள் அனைத்துமே நிச்சயம் வெற்றியில இருக்கும். சரிங்க, இப்போ விநாயக பெருமானுடைய அந்த எளிமையான ஒரு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. இந்த எளிமையான ஒரு வரி மந்திரத்தை தினமும் காலையில எழுந்ததும் விநாயக பெருமானுக்கு தோப்பு கரணம் இட்டுட்டு ஒரு பதினோரு முறை சொல்லிவாங்க. முக்கியமாக புதன்கிழமை விநாயக பெருமானுக்கு உரிய நாள். அன்றைய நாள்லையும் நீங்கள் வந்து ஒரு நூற்றி எட்டு முறை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நேரம் இல்லை அப்படின்னா ஒரு பதினோரு முறை, இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. விநாயக பெருமானுக்கு புதன்கிழமை அன்று ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவாங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் போக்கி நீங்கள் நினைக்கிற வேண்டுதல் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியில் இருக்கும். கண்டிப்பாக வந்து முழு நம்பிக்கையோட சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.